வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு அருமையான நான்கு வகையான உணவுகளை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் டின்னராகவும் எடுத்துக்கலாம், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உடல் எடை நல்ல கண்ட்ரோலுக்கு வரும், சுகர் லெவலும் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். வாங்க இது எல்லாமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். திணை தோசையும் ஊத்தப்பமும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு திணை அரிசி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நாலு அஞ்சு தடவை கழுவணும். ஏன்னா திணையிலேருந்து அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் நல்லா தண்ணி கிளியர் ஆகுற அளவுக்கு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால உளுந்தையும் சேர்த்து ஊற போட்டேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி பண்ணுறதா இருந்தால் தனித்தனியாகவே ஊற வச்சுக்கலாம். நான் இதில் இன்றைக்கி வந்து ரெண்டு டம்ளருக்கு திணை அரிசி, ரெண்டு டம்ளர் சாதாரண அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் சாதாரண அரிசிக்கு பதிலாக ஏற்கனவே நான் போட்டிருக்க மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி இல்லை மட்டை அரிசி இந்த மாதிரி அரிசிகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம கழுவிட்டு ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் போட போகிறேன். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிச்சிருச்சு. முக்கால் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த மாவில் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாமே ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஊத்தப்பமாக ஊற்ற போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஊத்தப்பம் மாதிரி தான் ஊற்ற போகிறேன். ரொம்ப லேசாலாம் ஊற்றலை. லேசாக ஊற்றுனீங்கனாலும் நல்லா சூப்பராக வரும் மொறு மொறுன்னு. நான் அடுத்த தோசை லேசாக ஊற்றி காமிக்கிறேன். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். குறைச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அப்படியே அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். ஸோ நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் திணை அரிசி, ரெண்டு டம்ளர் சாதாரண அரிசி சேர்த்துருக்கேன். ஸோ இந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கும். இட்லி ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறாது, நார்மல் இட்லி மாதிரி தான் இருக்கும். மூணு டம்ளர் திணை அரிசி, ஒரு டம்ளர் சாதாரண அரிசி கூட போடலாம். இந்த ரேஷியோ மாற மாற உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறும். நீங்கள் நாலு டம்ளர் திணையும் ஒரு டம்ளர் உளுந்தும் கூட போட்டு ஆட்டலாம். ஆனால் அது வந்து லைட்டாக கசப்புத்தன்மை தெரியும். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா இட்லி, தோசை எல்லாமே சூப்பராக வரும். அது வந்து உங்களோட விருப்பம் தான். சாதாரண அரிசிக்கு பதிலாக நீங்கள் மட்டை அரிசி, நம்ம மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம் அரிசி இந்த மாதிரி எது கிடைச்சாலும் பாரம்பரிய அரிசி கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். அதுவுமே இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட சிறுதானியங்கள் வந்து வேறு குதிரைவாலி அரிசி இந்த மாதிரி கூட சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். நல்லா அழுத்தி விட்டு உள்ளுக்குள்ளேயே நல்லா வேகிற மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இதில் வந்து எல்லாமே பண்ணலாம். நல்லா மொறு மொறுன்னு தோசையும் நல்லா சூப்பராக வரும்.
இப்போ நமக்கு தோசை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும். நான் வந்து இதுக்கு புதினா சட்னி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ நீங்கள் வந்து அதை வச்சுக்கலாம். சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புதினா சட்னி தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மெல்லிசாக ஊற்றி காமிக்கிறேன். இது நான்ஸ்டிக் பண்ணுறதை விட கல்லில் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இது வந்து நான் தண்ணி தெளித்து சூடு நல்லா குறைச்சிட்டேன், இல்லைன்னா ஊற்றுறதுக்கு வராது. இப்போ இதுக்கு மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது வந்து நான்ஸ்டிக்கில் பண்ணதுனால இந்த மாதிரி இருக்குது. கல்லில் வந்து நீங்கள் இதே மாதிரியே ஊற்றுங்க, சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், மொறு மொறுன்னு தோசையும் ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஊத்தப்பமும் மெல்லிசான தோசையும் ஊற்றிருக்கேன். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க, உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக திணை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இட்லி, தோசை, ஊத்தப்பம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடை நல்லா கண்ட்ரோல் ஆகும். யூட்ரஸ் பிரச்சனை இருந்து இருக்கிறவங்களும் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். யூட்ரஸ் பிரச்சனைக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். திணை எடுத்துகிட்டு வரும்போது கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். ஆரோக்கியமான thinai தோசையும் இந்த புதினா சட்னி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ராகி, காட்டியானம் அரிசி, மட்டை அரிசி இது மூணும் வச்சு ஒரு சூப்பரான இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்துக்கலாம். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு காட்டியானம் அரிசி எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி காட்டியானம் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். கவுனி அரிசி இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாதாரண அரிசிக்கு பதிலாக நான் வந்து மட்டை அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சாதாரண அரிசி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கிறேன். மட்டை அரிசி வந்து ரெண்டு டம்ளருக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஒரு நாள் நைட்டு ஊற வச்சுட்டு எப்பயும் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி தனித்தனியாக அரைச்சிக்கணும். உளுந்தை தனியாகவும் அரிசியெல்லாம் தனியாகவும் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எப்பயும் போல் உப்பு போட்டு கரைச்சி நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விடணும். இட்லிக்கு எப்படி நம்ம புளிக்க விடுமோ அது மாதிரி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு அஞ்சாறு துண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு பல்லும் சேர்த்துக்கலாம்.
பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா அது எண்ணெயில் வந்து உப்பிட்டு வெடிக்க ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா லைட்டாக கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி வர அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி சுருங்குற அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி இலை லைட்டாக அப்படியே வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். அப்போ தான் அந்த பச்சை வாசனையோட சட்னி நல்லாயிருக்கும். இப்போ அமர்த்திடலாம். இதை ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆட்டி கரைச்சி வச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு. நல்லா காலையில் ஒரு பத்து மணியை போல் ஆட்டி கரைச்சி வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி எட்டு. இந்த அளவுக்கு நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு புளிச்சு வந்திருக்கு. இப்போ இது வந்து நம்ம இட்லியாக ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம ஊற்றி வச்சிருக்க மாவு வந்து வச்சிடலாம். நல்லா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி ஊற்றி கலக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை அதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான தேங்காய் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. வா இப்போ நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக இருந்திருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அருமையான இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஹெல்த்தியாக இட்லி செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்லா குண்டு குண்டாக வரும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சதுனால எனக்கு கொஞ்சம் இட்லி வந்து கொஞ்சம் தட்டையாயிடுச்சு. மற்றபடி கரைக்கும் போது நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா சூப்பராக குண்டு குண்டாக வரும். ஸோ நார்மலாக எப்பயும் போல் வெறும் அரிசியை வச்சு இட்லி தோசை பண்ணாமல் இது மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க, அதாவது டயபெட்டிக்காக இருக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் வந்து தோசை தோசை கூட ஊற்றலாம். ஊத்தப்பம், பணியாரம் எல்லாமே இந்த மாவில் வந்து பண்ணலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி இட்லி தான் ஊற்றி காமிச்சிருக்கேன். தோசை ஊற்றுனீங்கனாலும் நல்லா கிறிஸ்பியாக வரும். அடுத்த வீடியோவில் நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அருமையான கம்பு இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளருக்கு கம்பு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு டம்ளர் கம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளருக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பாரம்பரிய அரிசி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை மட்டை அரிசி இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளருக்கு உளுந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எப்பயும் இட்லிக்கு ஆட்டுற மாதிரி தனித்தனியாகவே போட்டுக்கலாம். நான் வந்து கூட போட்டிருக்கிறதுனால உளுந்தை வந்து தனியாக எப்பயும் நம்ம பொங்க பொங்க ஆட்டுவோம் இல்லையா, அது மாதிரி ஆட்டிட்டு அதுக்கப்புறமா அரிசியும் கம்பையும் சேர்த்து ஆட்டி இட்லிக்கு நம்ம நார்மலாக உள்ள இட்லிக்கு எப்படி கரைச்சி வைப்போமோ அதே மாதிரி உப்பு போட்டு கரைச்சிட்டு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி நல்லா ஒரு நாள் நைட் வந்து நல்லா புளிக்க விட்டுட்டேன். முக்கால் டப்பா கிட்ட இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்துருச்சு. பக்கையிலே தெரியும், நல்லா மேலே பபிள்ஸோட சூப்பராக இருக்குது. நல்லா புளிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாமே ஊற்றலாம், நல்லா வரும். நான் வந்து இன்றைக்கி இட்லி தான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வச்சுக்கலாம். வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஆவி பறக்க கம்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி காலையில் ரொம்ப அவசரமாக இருக்கனால ரொம்ப சிம்பிளாக பண்ணிவிட்டேன். இதுக்கு வந்து தக்காளி கடையெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி குருமா, தக்காளி கடையல், பூண்டு சட்னி, கார சட்னிலாம் வந்து இந்த மாதிரி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
கம்பு தோசையும் வெங்காய சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளருக்கு கம்பு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு டம்ளர் கம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளருக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பாரம்பரிய அரிசி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை மட்டை அரிசி இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளருக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எப்பயும் இட்லிக்கு ஆட்டுற மாதிரி தனித்தனியாகவே போட்டுக்கலாம். நான் வந்து கூட போட்டிருக்கிறதுனால உளுந்தை வந்து தனியாக எப்பயும் நம்ம பொங்க பொங்க ஆட்டுவோம் இல்லையா, அது மாதிரி ஆட்டிட்டு அதுக்கப்புறமா அரிசியும் கம்பையும் சேர்த்து ஆட்டி இட்லிக்கு நம்ம நார்மலாக உள்ள இட்லிக்கு எப்படி கரைச்சி வைப்போமோ அதே மாதிரி உப்பு போட்டு கரைச்சிட்டு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி நல்லா ஒரு நாள் நைட் வந்து நல்லா புளிக்க விட்டுட்டேன். முக்கால் டப்பா கிட்ட இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்துருச்சு. பக்கையிலே தெரியும், நல்லா மேலே பபிள்ஸோட சூப்பராக இருக்குது. நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாமே ஊற்றலாம், நல்லா வரும். நான் வந்து
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் வந்து நல்லா சூடாகட்டும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும், கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
இது வந்து உங்களோட விருப்பம் தான், எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே மூணு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா உங்களோட விருப்பம் தான். வெறும் பச்சை மிளகாய் மட்டும் போட்டு பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெறும் வரமிளகாவும் சேர்க்கலாம். நான் வந்து பச்சை மிளகா கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் வரமிளகா ஒரு மூணு சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பம் தான், எது பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரணும், கருக விட்டுறக்கூடாது. அதே சமயம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இல்லை நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடலாம். கலந்து விட்டுட்டு ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சி கொண்டு வந்துட்டு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது வந்து தண்ணியாகவும் வச்சுக்கலாம், இல்லை இதோட கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை கொட்டிடலாம் அதோட. இப்போ பாருங்கள், மாவு வந்து தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. தோசை ஊற்றிடலாம். அந்த தோசை ஊற்றும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வாசனையே எல்லாரையும் சாப்பிட வந்து கூப்பிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த தோசை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி கம்பு வச்சு இட்லி தோசை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இந்த மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு ஓரமாக இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாகவே வேகும். ரெண்டாவது நல்ல ரோஸ்ட் ஆகி வரும். நார்மல் தோசை மாதிரியே நம்ம ஊற்றலாம். எவ்வளோ தூரம் மெல்லிசாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். கம்பில் பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு சத்து, நார் சத்துக்கள் இருக்குது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இந்த தோசை ஊற்றும் போதே அதோட வாசனையே இன்னும் ரெண்டு தோசை சாப்பிட தோணும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்னும் ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா கேட்டு சாப்பிடுவாங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும் இந்த கம்பு தோசை. கம்பங்கள் குடிக்கிறதுக்கே நல்லாயிருக்கும். அதிலே நம்ம இட்லி தோசை பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வருது. எடுத்துடலாம். மீடியமாக வச்சிங்கன்னா இன்னும் கூட நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். பாருங்கள், கலர் எப்படி வந்திருக்கு. நார்மல் தோசை மாதிரியே தான் இருக்கும். அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதை எப்போ எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். பொதுவாக நான்ஸ்டிக்கில் ஊற்றுறத விட இந்த மாதிரி கல் தோசையில், அதாவது இந்த மாதிரி கல்லில் ஊற்றுங்க, சூப்பராக வரும் தோசை.
இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு. நான் வந்து நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டேன். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். இது வந்து நம்ம அப்படியே சுருட்டிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தோசை சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக kambu Dosai நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு வாசனையோட. அதுக்கு சூப்பரான வெங்காய சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க காலையிலேயே நைட்டுக்கும் தாராளமாக இந்த தோசை எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு லோ கிளைசமிக் தான், அதாவது குளுக்கோஸ் லெவல் வந்து ரொம்ப லேட்டாக தான் ஏறும். அதனால் இது வந்து டயபெட்டிக்காக இருக்கிறவங்க வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட்டான தோசை வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த தோசை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இரும்பு சத்து நிறைய இருக்குது, நார் சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.